மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல் ஒழுக்கங்களை கெடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்மளுக்கு தெரியும் நித்திய ஜீவன் இருக்கு, உயிர்த்தெழுதல் இருக்கு, நித்திய ஜீவன் இருக்குன்ட்டு. இதை நம்ம மற்றவங்களுக்கு சொன்னாலும் அவங்க த- அவங்களால டக்குன்னு புரிஞ்சுக்க முடியாது. அவங்க என்ன சொல்லுவாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ இதை செய்யலாம் அப்படின்னு நம்ம சொ- சொல்லி அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய மனதை கலைக்க பார்ப்பாங்க. அதுதான் இவர் சொல்றாரு, ஆகாத சம்பாஷணைகள், தேவையில்லாத வார்த்தைகளை மூடனோட நீ பேசாத, அது உன்னுடைய நல்ல ஒழுக்கத்தை கெடுக்கும் அப்படின்னு சொல்லி பவுலிங்க சொல்றாரு. இங்க கடைசியா பவுல் என்னதான் சொல்றாரு, உயிர்த்தெழுதல் உண்டு, அதிலே நீங்கள் விசுவாசத்தோட நிலைத்திருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ
புசிப்போம் குடிப்போம் நாளை சாவோம் என்று விசாலமான வாசல் வழியாய் போகிறவர்கள் வாழ்வது போல நாம வாழக்கூடாது. நமக்கென்று ஒரு நிச்சயம் இருக்க வேண்டும். கிறிஸ்து ஒரு நாள் வருவார், அவருக்குள்ளாக நாம் உயிர் தெழுவோம், கிறிஸ்துவுக்குள்ளாக நமக்கு நித்திய ஜீவன் உண்டென்று விசுவாசித்து வாழ வேண்டும் என்று பவுல் இங்கே குறிப்பிடுகிறார்.
இப்போ விசாலமான வாசல் வழியா போறவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க எப்படியெல்லாம் வாழறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ இடுக்கமான வாசல் வழியா போனா நம்ம அந்த ஜீவனை பெற்றுக்கொள்வோமா அப்படின்னு நம்ம இப்ப பார்ப்போம். ஓகேவா? இங்க என்ன சொல்றாரு இயேசு கிறிஸ்து, இந்த இடுக்கமான வாசல் வந்து ஜீவனுக்கு போகிற வாசல். இந்த வாசல் வந்து எப்படி இருக்கிறது, இடுக்கமும் வழி வந்து நெருக்கமுமா இருக்கிறது, இதுக்குள்ள பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள் என்று சொல்லுகிறார். பிரயாசப்படுங்கள்னா முயற்சி செய்யுங்க. இதுக்குள்ள போறதுக்கு அநேகர் வந்து வருவாங்க, ஆனா எல்லாராலையும் நுழைய முடியாது. இதுக்குள்ள பிரவேசிக்கிறது ஒரு சிலராக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த வாசல் வழியா யார் வேணா எப்ப வேணா எப்படி வேணா நுழைய முடியும் அப்படின்ற ஒரு தைரியத்தோட போகவே முடியாது, நிச்சயமா போகவே முடியாது. ஏன்னா இந்த வாசல் வழியா போறதுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அது என்ன கட்டுப்பாடுகள்னு பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டுல நம்ம பார்க்க முடியும். கர்த்தர் மோசே இடத்துல பத்து கற்பனைகள் நியாயப்பிரமாணங்கள்லாம் கொடுத்து இதெல்லாம் கடைப்பிடிக்கணும்னு சொல்லி சொல்றாரு இல்லையா? அதையெல்லாம் அவங்க முழுசா கடைப்பிடிச்சாங்களா? இல்ல, அவங்களால முடியவே முடியாது அப்படின்னு கர்த்தருக்கு நல்லாவே தெரியும். அவங்களால முடியாதுன்ற தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகவே தான் அந்த பத்து கற்பனைகள் அந்த நியாயப்பிரமாணங்கள்லாம் கொடுத்து இதை தான் இதன்படி தான் நீங்க நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இதன்படி நீங்க செய்யலைன்னு சொன்னா நீங்க வந்து சாபத்திற்குள்ளாவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இப்போ அதெல்லாம் யாராலையும் முழுமையா செய்து முடிக்க முடியவே முடியாது அப்படின்றதுனால தான் தேவன் இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பினார். இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு, அந்த நியாயப்பிரமாணங்களையும் கற்பனைகளையும் முழுவதுமாக கடைபிடித்தார். எல்லாவற்றையும் அவர் கடைபிடித்தார். ஒன்றை கூட அவர் வந்து விட்டு வைக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் அவர் என்ன பண்ணாரு, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தவராய் வாழ்ந்தார். சிலுவையின் மரண பரியந்தம் அவர் வந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தவராய் வாழ்ந்தார். அவர் எல்லா நியாயப்பிரமாணங்களையும் எல்லா கற்பனைகளையும் கை கொண்டு எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடித்ததால நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நாம என்ன பண்ணப்பட்டிருக்கோம், நீங்களாக்கி மீட்கப்பட்டிருக்கிறோம். அந்த சிலுவையில அவர் நம்மளுடைய பாவங்களை மட்டுமல்ல, இந்த நியாயப்பிரமாணத்தின் சாபங்களையும் ஆணியில அறைந்து விட்டார். அதனால அந்த சாபத்திற்கு நாம நீங்களாக்கி இருக்கிறோம். அவர் நம்மளை இந்த சாபத்திலிருந்து நீங்களாக்கி மீட்டு கொண்டார் அப்படின்றதுக்காகவே நம்ம அந்த கற்பனைகளை எல்லாம் கடைபிடிக்காம விட்டுட முடியுமா?
ஃபர்ஸ்ட் கற்பனை என்ன சொல்லுது? என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் கற்பனை என்ன சொல்லுது? தேவன் ஒருவரே அப்படின்னு சொல்லி சொல்லுது. தேவன் ஒருவரே, அவருக்கு உருவம் கிடையாது. எந்த ஒரு சொரூபத்தையும் வச்சு இதுதான் தேவன் சொல்லி நம்ம வணங்கக்கூடாது. இதுதான் வந்து முதலாவது கற்பனையா இருக்குது. அப்போ இன்னைக்கு நம்ம என்ன பண்ண முடியாது? ஃபர்ஸ்ட் கற்பனையை மீறவே முடியாது. ஏன்னா அவர் தான் தேவன், அவர் ஒருவர் தான் தேவன்று நம்ம ஏற்றுக்கொண்டு தானே இந்த இடத்துல கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தானே வந்திருக்கிறோம். அப்போ இந்த இடுக்கமான வாசல் வழியா போக வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஒரே ஒரே தேவன் மட்டுமே. அவர் இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? எல்லாவற்றிலும் கர்த்தரை முதலாவது வைக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நம்ம எந்த வேலை செஞ்சாலும் எல்லாவற்றிலும் யாரை முதலாவது வைக்கணும்? நம்மளுடைய தேவனாகிய கர்த்தரை தான் முதலாவது வைக்க வேண்டும். கர்த்தரை வைக்க வேண்டிய இடத்துல யாரை வச்சாலுமே அது என்னதான்? விக்கிரக ஆராதனை தான். அது ஒரு மனுஷனாகவோ மனுஷியாகவோ இல்லை ஒரு பொருளாகவோ கூட இருக்கலாம். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய இடத்த நம்ம யாருக்கு கொடுத்தாலும், எந்த பொருளுக்கு கொடுத்தாலும், எந்த வேலைக்கு கொடுத்தாலும் அது வந்து என்னதான்? அது விக்கிரக ஆராதனை தான். நம்ம என்ன பண்றோம்? சில நேரங்கள்ல நம்ம தேவனை வைக்க வேண்டிய இடத்துல நம்மளுடைய வேலையை வைத்து விடுகிறோம். என்னோட வேலை தான் எனக்கு தெய்வம் மாதிரி, அது வேலை தான் எனக்கு சோறு போடுது அப்படின்னு சொல்லி நம்ம வேலையை வந்து முதலாவது வைக்கிறதுனால கர்த்தரை விட்டு விலகி நம்ம வேலையை தான் விக்கிரக ஆராதனையா செய்கிறோம். சிலர் வந்து என்னோட ஃபோன் தான் எல்லாமே, எனக்கு ஃபோன் இல்லைன்னா எனக்கால ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மொபைல் ஃபோனோடவே தன்னுடைய நேரத்தை செலவு அதிக நேரத்தை செலவிடுகிறார்கள். அப்போது அந்த மொபைல் ஃபோன் தான் நமக்கு விக்கிரக ஆராதனையாக இருக்குது. இன்னும் சிலர் அந்த டிவி முன்னாடியே உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த டிவி இல்லைன்னா எனக்கு ஒன்றுமே இல்லை, டிவி இருந்தால் தான் சாப்பாடே இறங்கும் அப்படின்னு சொல்லி டிவி சீரியல் படம் அது இதுன்னு பார்த்து பார்த்து அதில் தங்களுடைய வாழ்க்கையை மூழ்கடிக்கிறார்கள், நேரத்தை வீணடிக்கிறார்கள். இதுவும் என்னதான்? விக்கிரக ஆராதனை தான். கர்த்தரை வைக்க வேண்டிய இடத்துல நீங்க எதை வச்சு இதுதான் எனக்கு முதல்ல அப்படின்னு நீங்க சொல்றீங்களோ, அது உங்க தாயாக இருக்கலாம், தகப்பனாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளா இருக்கலாம். எனக்கு எங்க அம்மா தான் ஃபர்ஸ்ட், எங்க அப்பா தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுவும் ஒரு விக்கிரக ஆராதனை தான். யாரையும் உங்க இடத்துல வந்து ஃபர்ஸ்டா வச்சு பார்க்கக்கூடாது. உங்க இடத்துல ஃபர்ஸ்டா வச்சு பார்க்க வேண்டியவர் கர்த்தர் ஒருவரே. அதனால தான் நானே தேவன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, ஆதியில கர்த்தர் பத்து கற்பனையாக கொடுத்ததை இயேசு கிறிஸ்து சுருக்கி இரண்டே கற்பனையாக நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுல என்ன சொல்றாரு? உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீ உன் முழு இருதயத்தோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக அப்படின்றது தான் முதலாவது கற்பனையா இருக்கிறது. அப்போ இந்த முதலாவது கற்பனை வந்து உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறுன்னு தான் சொல்லியிருக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் யாரை நம்ம அன்பு கூடக்கூடாது? என் தாய் தான் எனக்கு முதல்ல, அவங்க மேலதான் நான் அன்பா இருக்கிறேன். என் தகப்பன் தான் எனக்கு முதல்ல, அவர் மேலே தான் நான் அன்பாக இருக்கிறேன். என் பிள்ளைகள் தான் எனக்கு ஃபஸ்ட்டு, அவங்க தான் எனக்கு எல்லாமே, அவங்க மேலே தான் நான் ரொம்ப அன்பாக இருக்கிறேன் அப்படின்னு நம்ம நிச்சயமாக சொல்லவே கூடாது. ஏன்னா கர்த்தர் தான் நமக்கு ஃபஸ்ட்டு, கர்த்தர் தான் நமக்கு நல்ல துணையை கொடுக்கிறார், கர்த்தர் தான் நமக்கு நல்ல பிள்ளைகளை கொடுக்கிறார், கர்த்தர் தான் நமக்கு நல்ல குடும்பத்தை கொடுக்கிறார். அதனால ஃபஸ்ட்டு கர்த்தரை வைக்கணும், அதுக்கப்புறம் தான் வேற யாராக இருந்தாலும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கற்பனை என்ன சொல்றாரு? உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இந்த இரண்டாவது கற்பனையில ஃபர்ஸ்ட் கொடுத்த பத்து கற்பனைகள்ல இருக்கிற மீதி இருக்கிற ஒன்பது கற்பனையும் முழுவதுமாக அடங்கிவிடும். ஏன்னு சொன்னா நம்மை நாமே அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. உங்களை நீங்களே அன்பு கூர்ந்தீர்கள் என்று சொன்னால் எப்படியும் நிச்சயமா ஒவ்வொருவரும் நங் தங்களையே அன்பு கூறுவார்கள். ஏன்னா உங்களுக்கு நீங்களே துரோகம் செஞ்சுக்க மாட்டீங்க, உங்களுக்கு நீங்களே பொய் சொல்லிக்க மாட்டீங்க, உங்களை பார்த்து நீங்களே பொறாமப்பட மாட்டீங்க, உங்களை நீங்களே காயப்படுத்திக்க மாட்டீங்க இல்லையா? இப்படியெல்லாம் செய்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்குள்ள ஏதோ தவறான காரியங்கள் இருக்குதுன்னு அர்த்தம். இப்படியெல்லாம் உங்களுக்கு நீங்களே எதுவும் துரோகம் பண்ணிக்க மாட்டீங்க. அப்போது உங்களை நீங்கள் எப்படி நேசிக்கிறீங்களோ அதே போல் மற்றவங்களையும் நேசிச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, மற்றவங்களை ஏமாற்ற மாட்டீங்க, மற்றவங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டீங்க, மற்றவங்களை காயப்படுத்த மாட்டீங்க, மற்றவங்க மேலே பொறாமப்பட மாட்டீங்க, அவங்க பொருளை திருடணும்னு நினைக்க மாட்டீங்க, அவங்களுக்கு மேலே பொய் சாட்சியை சொல்லணும்னு நினைக்க மாட்டீங்க. இப்படி நிறைய காரியங்கள் அதில் இருக்குது. அவங்கள பற்றி நம்ம தவறாக பேச மாட்டோம், அவங்க மனசு நோகும்படியாக பேச மாட்டோம். இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இதெல்லாம் செய்கிறதுக்கு தான் நமக்கு எப்படி இருக்குது, ரொம்ப கடினமாக இருக்குது. இது ஏன் நம்மளால் அன்பு கூற முடியாது, அது ஈஸி தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நிச்சயமாக சொல்லணும்னா மற்றவங்களை அன்பு கூறுவது என்பது ரொம்பவே கடினமான விஷயம்தான். ஏன்னு சொன்னால் நீங்களே ம ஒருத்தவங்களை அன்பு கூறணும் அப்படின்னு நினச்சா கூட அவங்க வந்து உங்களை பகைக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் எப்படி அவங்கள போய் அன்பு கூற முடியும்? நீங்கள் போய் அவங்கக்கிட்ட டெய்லி நான் உன் மேலே அன்பாக இருக்கிறேன், உன் மேலே அன்பாக இருக்கேன்னு சொல்லுவீங்களா? அவங்க சீப்பை வேலையை பார்த்துன்னு போ, உங்ககிட்ட நான் பேசவே விருப்பம் இல்லை, எதுக்கு என்கிட்ட வந்து பேசுகிற அப்படின்னு சொல்லி உங்களை மூஞ்சால் அடித்த மாதிரி பேசி திரும்ப அனுப்பிடுவாங்க. இப்போ எப்படி நீங்கள் அவங்கள போய் அன்பு கூற முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்கள் சத்ருவை சிநேகியுங்கள் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. உன் சத்ருவை சிநேகியுங்கள் அப்படின்னு சொல்லும்போது உன்னை வந்து எப்பவுமே வெறுக்கிற ஒரு ஆள்கிட்ட போய் நீ வந்து உன்னுடைய நேசத்தையும் பாசத்தையும் டெய்லி உன்னால் காமிக்க முடியாது. காமிச்சா அவங்க அவங்க வந்து என்ன பண்ண மாட்டாங்க, அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க, உங்களை இன்னும் காயப்படுத்த தான் பார்ப்பாங்க. அதனால் இந்த மாதிரி அன்பு கூறுற விஷயத்தில் நம்ம என்ன பண்ணணும், நம்ம சத்ருவை அன்பு கூறணும்னு சொன்னால் உங்களால் தனியாக இதை செய்யவே முடியாது. மற்றவங்களை அன்பு கூறணும்னு சொன்னால் அது ரொம்ப கஷ்டமான விஷயம், அதை உங்களால் தனிச்சு செய்யவே முடியாது. இதுக்கு உங்கள் கூட யார் துணையாக இருக்கணும்? கிறிஸ்து உங்களோடு கூட துணையாக இருந்தால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். நான் எப்படியாவது முயற்சி பண்ணி இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா முடியாது, தனியாக உங்களால் முடியாது. இயேசு கிறிஸ்து துணை இருந்தால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும்னு அவர் உங்களுக்கு சொல்லும்போது தான் என்ன பண்ண முடியும், உங்களால் கரெக்டான விதத்தில் போய் அவங்கக்கிட்ட உங்களோட அன்பு ரீச் ஆகும். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும் இல்லையா? அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கும்போது, அவங்க ஒரு ஆபத்தில் இருக்கும்போது சரியான நேரத்தில் நீங்கள் அவங்களுக்கு ஏற்ற உதவியை செய்யும் பொழுது அப்போது அவங்க உங்களுடைய அன்பை புரிந்து கொள்வார்கள். உங்களை வெறுக்கிறாங்கன்றதுக்காகவே டெய்லி நான் அன்பாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டேன்னா அவ என் மேலே அன்பாக இருப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக மாட்டாங்க. இன்னும் உங்களை வெறுக்க தான் நினைப்பாங்க. அதனால் அவங்க எப்போ அந்த தேவையில் இருக்கிறாங்களோ, அவங்க எப்போ ஆபத்தில் இருக்காங்களோ, அவங்களுக்கு எப்போ அந்த சூழ்நிலை அமையுதோ அந்த சூழ்நிலையில் நீங்கள் போய் அவங்களுக்கு உதவி செய்யும்பொழுது அப்போ தான் உங்களுடைய அன்பு அவங்களுக்கு விளங்கும். ஏன்னா அந்த சமயத்தில் நிறைய பேர் அவங்கள கைவிட்டுட்டு விலகிடுவாங்க. நம்மளுடைய உலகமே அப்படி தானே. நம்மளுக்கு ஒரு தேவைன்னு சொன்னால் கூட இருந்தவங்களாம் என்ன பண்ணுவாங்க, விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த சமயத்தில் நீங்கள் போய் அவங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு அன்பு வரும். இதுதான் நம்ம அன்பை வெளிப்படுத்தக்கூடிய வழி. இது மாதிரி இன்னும் நிறைய வழிகள் இருக்கலாம். இது நான் ஒரு சின்ன சாம்பிள் தான் சொன்னேன்.